வணக்கம் நண்பர்களே, நான் உங்களுடைய விஜயபாஸ்கர். நேற்றைய தினம் நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு நியூஸ் பாலிமர் நியூஸில் பதிவிட்டு இருந்தாங்க. எனக்கு அதை பற்றி நம்ம பேசவே வாய்க்கூசுது. அதாவது என்னன்னு சொல்லணுன்னாக்கா, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை கேலி கிண்டல் செய்யும் விதமாக ஒரு செய்தியை பரப்பியிருந்தார்கள். அந்த செய்தி மிகவும் மன வருத்தத்தை அளிக்கிறது. அந்த செய்தியில் பார்த்தீங்கன்னாக்கா, கிட்டத்தட்ட அவருடைய ஐந்து ஐந்து வருட உழைப்பை கொச்சைப்படுத்தும் விதமாக பதிவிட்டிருக்கிறார்கள். மனவேதனையுடன் இந்த பதிவை நான் பதிவிடுகின்றேன். thiruvallur தொகுதியில் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய திரு dr.k.jayakumar அவர்கள் அவருடைய செயல்பாடுகளை நீங்கள் உற்று நோக்கினால் உங்களுடைய குறைபாடுகள் எங்கே இருக்கின்றது என்பதை உங்களுக்கே தெரியும். அதாவது பாலிமர் நியூஸ் சேனலுக்காக சொல்கிறேன். அவர்கள் அந்த செய்தியில் குறிப்பிட்டிருப்பது, அவர் வந்து ஏதோ வேகத்தில் அதானியை மோடி மோடி மோடியை அதானி என்று குறிப்பிட்டுள்ளார். இதில் என்ன ஒரு தவறு இருக்குதா எனக்கு தெரியல. அதாவது ஏதோ மனித பிழையை வந்து பெரிய விதமாக எடுத்து அதனை ஒரு நியூஸ் சேனலுக்காக தன்னுடைய இயலாமையை அதை பயன்படுத்தி அவர்கள் அதனை முன்னெடுத்து அதை பதிவிட்டிருக்கிறார்கள். உண்மையாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு என்ன வேலை என்பது இவர்களுக்கு தெரியுமா? இவர்கள் அவர்களுடைய வேலையை பார்க்கிறார்களா என்று ஒரு கேள்வித்தான் கே எழுப்ப முடிகிறது. அதாவது என்னன்னு கேட்டிங்களானாக்கா, ஒரு ஊடக தர்மம் என்பதே இல்லாமல் போய்விட்டது. அதாவது மக்கள் தேர்ந்தெடுத்து, அதாவது மூன்று லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை தம்முடைய இயலாமையை, அதாவது தம்முடைய என்னன்னு சொல்கிறது, அவர்களுடைய ரேட்டிங்காக தவறான செய்திகளை சித்தரித்து காட்டியுள்ளார்கள். பாராளுமன்றத்திலே திரு dr.k.jayakumar அவர்கள் தன்னுடைய தொகுதி நலனுக்காக எவ்வளவோ போராட்டங்களை போராடி அவர் மக்கள் மன்றத்தில் இட்டிருக்கிறார். ஆனால் இந்த தொலைக்காட்சியானது தன்னுடைய சுயநலத்துக்காக பழிவாங்கும் விதமாக சுமார் ஐந்து வருட அவருடைய கடின உழைப்பை கேலி கிண்டல் செய்யும் விதமாக ஒரு செய்தியை பரப்பியிருக்கிறார்கள். இது உண்மையிலேயே வருத்தப்படத்தக்க ஒரு விஷயமாகும். இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னாக்கா, செய்தி சேனல்கள்னாவே அது ஒரு மரியாதைக்குரிய ஒரு கட்டமைப்பாக தான் நாம் பார்த்து கொண்டிருந்தோம். ஆனால் இன்றைக்கு இருக்கிற செய்தி சேனல்கள் ஏதோ கிடைக்கிறது என்பதற்காக எதிர்க்கட்சிகளின் குரல் வலையை நொறுக்கும் விதமாக செய்திகளை சித்தரித்து காட்டுகிறார்கள். இன்றைக்கு தமிழகத்திலேயே மிகவும் பெரிய தொகுதி என்று கேட்டிங்கன்னா அது thiruvallur பாராளுமன்ற தொகுதி தான். இதை வந்து திட்டவட்டமாக சொல்லலாம். இங்கே வடகோடி மீஞ்சூர் பகுதியிலிருந்து இங்கே திருத்தணி, திருவாலங்காடு ஒட்டி பகுதிகளை சேர்ந்தவர் தான் ஒரு பெரிய பாராளுமன்ற தொகுதி. இந்த பாராளுமன்ற தொகுதியில் மூன்று லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர் தான் நமது thiruvallur பாராளுமன்ற உறுப்பினர் திரு ஜெயக்குமார் அவர்கள். அந்த செய்தி குறிப்பில் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, மோடி பிரதமர் மோடியை சொல்வதற்கு பதிலாக அவர் மனித பிழையின் காரணமாக அதானி என்று குறிப்பிட்டுள்ளார். அதானி என்பது அதானியும் மோடியும் நீங்கள் சொல்கிற மாதிரி வேறொரு கண்ணோட்டத்தில் பார்க்க முடியாது. அதாவது நாணயத்தின் இரு புறங்கள். இவர் மோடி இவருடைய செயல்பாடுகள் அனைத்தும் அதானி, அம்பானி பெருமுதலாளிகளுக்காக உழைக்கின்ற ஒரு உழைப்பாளின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். இந்த கட்டத்தில் இதை வந்து கொச்சைப்படுத்த விதமாக செயல்பட்டிருக்கிறது இந்த பாலிமர் நியூஸ் சேனல். இப்போல்லாம் மீடியாவை வேறு மாதிரி தான் அழைக்க தோணுது. மீடியாவை வேறு மாதிரி தமிழில் அதை நான் பகிரங்கமாக வெளிப்படுத்த விரும்பலை. இப்படி தான் வேசித்தனமாக சில நியூஸ் சேனல்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. அதாவது எண்பத்தேழு சதவிகித பார்லிமெண்ட்டிலே அவருடைய நாடாளுமன்ற செயல்பாடுகளில் எண்பத்தேழு பர்சன்ட் அட்டண்டன்ஸ் இருக்குது. ஒவ்வொரு நாளும் அவருடைய நாடாளுமன்றத்தில் விவாதங்களை பார்க்கும்போது அது மக்கள் நலன் சார்ந்து தான் எத்தனையோ விவாதங்கள் நடைபெற்றிருக்கின்றன. நம்ம நிறைய பார்த்துருக்கோம். இதெல்லாம் தெரியாத இந்த நியூஸ் சேனல்கள் எனக்கு எனக்கு புரியல. இப்படி ஒரு கேவலமான அசிங்கமான ஒரு செயல்பாட்டில் ஒரு பாலிமர் தொலைக்காட்சி, மக்கள் யோகா பற்றிய ஒரு சேனல் ரேட்டிங்காக என்ன வேணால் போடுவீங்களா? அருவு கட்ட முண்டங்களா? உங்களை வந்து நான் என்ன சொல்கிறதுனே தெரியல. எத்தனையோ மீட்டிங்கில், எத்தனையோ ப்ரெஸ் மீட்டிங்கில் நீங்கள் எல்லாம் கூட இருந்திருக்கீங்க. ஒவ்வொரு மைக்கு, அதாவது உள்வாங்கி எடுத்துக்கிட்டு நீங்கள் போயிட்டு ஒவ்வொரு முறையும் அவர்கிட்ட போயிட்டு காலை மாலை இரவு விடியற்காலை எந்த பொழுதும் இல்லாமல் நீங்கள் மைக்கு கொண்டு போவீங்க. எந்த நேரத்துலையும் உங்களுக்கு சலனம் இல்லாமல் ஒவ்வொரு துளி நேரத்தையும் உங்களுக்கு வீணடிக்காமல் உங்களுடைய அந்த நேரத்தை வீணடிக்காமல் அவங்க கொடுக்குற ஒவ்வொரு பேட்டியும் மக்களை சென்றடை சென்றடையணும் தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஆனால் நீங்கள் அதையே வந்து ஒரு விளையாட்டு பொருளாக எடுத்து சென்று மக்களுக்கு பிரதிபலிக்கிறீங்க. கிட்டத்தட்ட ஐந்து வருஷம் உழைப்புங்க. மக்களை சந்தித்து மக்களின் வாக்குகளை பெற்று, அதை விட நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க? மக்களுக்காக நியூஸ் சேனல்ன்ற பேரில் கண்ட கண்ட சினிமா இதுக்களையும் போட்டுக்கிட்டு இவருடைய ஐந்து வருஷ போராட்டங்களை நீங்கள் ஏதாவது முன்னெடுத்து நீங்கள் எப்போயாவது போட்டிருக்கீங்களா? ம் ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஐந்து வருஷ க உழைப்பை வந்து கொச்சைப்படுத்தும் விதமாக இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்கன்னாக்கா நீங்கள் வந்து மீடியாவா இல்லை வேறு ஏதாவது வாயில் வந்துடும் அப்படின்னு கேட்க தான் தோணுது.